மதுரையில் இப்படி ஒரு கோவிலா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு கோவில் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருச்சுனை என்னும் இடம். மதுரை மக்கள் பலரும் அறிந்திராத ஒரு அற்புதமான சிவன் ஸ்தலம் தாங்க இந்த தலம். இங்குள்ள சிவனின் பெயர் அகஸ்தீஸ்வரர், தாயார் பெயர் பாடகவல்லி என்பதாகும். நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே தெரியும், இது ஒரு சின்ன குன்றின் மீது தான் இந்த சிவன் கோவில் இருக்குது. இந்த பாறை வழியாகவும் சிவன் கோயிலுக்கு போகலாம். இன்னொரு புறம் படிக்கட்டுகள் இருக்குது. அந்த படிக்கட்டுகள் வழியாக போனோம் அப்படின்னா முதல்ல விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அதன் பிறகு கோவிலை சுற்றி வந்து நம்ம சிவனை வழிபடலாம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த விநாயகரை முதல்ல வழிபட்டுட்டு பக்கத்திலேயே நாகர் சிலைகள்லாம் சின்னதாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதையும் வழிபட்டுட்டு அப்படியே அப்படியே விநாயகருக்கு பின்புறமாக போனோம்னா அங்கே அகஸ்தியர் சுனை இருக்குது. இது அகஸ்திய முனிவரால் உருவாக்கப்பட்டதால் இந்த ஊருக்கு திருச்சுனை என்ற பெயர் உண்டாயிற்று. அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்தம் அவ்வளோ ஒரு மழைத்தண்ணி போல சுத்தமாக இருக்குது. குடிக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கோவில்ல இருந்து பொதுவாக சிவன் கோவில்ல இருந்து எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தீர்த்தத்தை கொண்டு போய் நம்ம குடிச்சோம்னா நம்ம உடம்புல உள்ள வியாதிகள்லாம் சரியாகும் அப்படின்றது இங்கே இருக்க இருக்க மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அந்த சுனையிலேருந்து தீர்த்தம் பருகிட்டு கோவிலை சுற்றி நம்ம தலைவாசல் பக்கமாக வந்தோம்னா கொடிமரம் நம்மளை வரவேற்கிறது. இங்க இருக்க நந்தி வந்து மற்ற கோவிலை விட நேராக இருப்பது ஒரு தனி சிறப்பு. கோவிலோட உள்புறத்துல போனதும் அகத்திய முனிவர் வலது பக்கமா நம்மளை வரவேற்கிறாரு. முனிவர் சிலைக்கு பக்கத்திலேயே அம்மன் பாடகவல்லி தாயாரும் மஞ்சள் நிற பட்டுல ரொம்ப அற்புதமா காட்சி தந்தாங்க. இப்போ வாங்க கோவிலோட உட்பிரகாரத்தை சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். இப்போ நீங்க பாக்குற இந்த மூலவர் சந்நிதியை வீடியோட கடைசியில பக்கத்துல இருந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. பொதுவாக சிவன் கோவில் அப்படின்னாலே நால்வர் சிலை இல்லாமல் இருக்குமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த நால்வர் சிலை தான். சுந்தரர், அப்பர் அந்த மாதிரி அவங்களோட சிலைகள் இருக்குது. அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா தட்சிணாமூர்த்தி ரொம்பவே அற்புதமாக சின்ன சிலையாக தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அவரை தாண்டி போனோம்னா இந்த மூலையில் இருக்கிறது விநாயகர் சிலை. பக்கத்தில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அடுத்தடுத்து இருக்காங்க. பொதுவாக ஒரு புராண கதை இருக்குல்ல, கைலாயத்தில் சிவன் பார்வதிக்கு கல்யாணம் நடக்கும் பொழுது தென்பகுதி தாழ்ந்துருச்சு, அதனால அகஸ்தியரை அனுப்பி அந்த பகுதியை சமநிலைப்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கும். அதே கதை தாங்க இந்த கோவிலுக்கும் இருக்கு. அகஸ்தியர் இந்த தலத்திலிருந்து பிரான்மலையில் சிவன் பார்வதி திருமணத்தை பார்த்ததாக ஒரு வரலாறு இந்த கோவிலுக்கு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லிங்கோத்பவர் சிலை. அப்படியே அதை தாண்டி ஐயப்பனுக்கும் ஒரு சின்னதாக சிலை இல்லை, ஆனால் படிக்கட்டுகள் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது என்னப்பன் முருகன்க, துர்க்கை இருக்காங்க, சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. இவங்களை தாண்டி போனோன்னா இப்போ நம்ம சிவனை தரிசனம் பண்ணலாம். சதுரகிரியில எப்படி சிவன் வந்து சாய்வா இருப்பாரோ அதே போலதான் இங்க இருக்க சிவலிங்கமும் சாய்வா இருக்கு. இதை நம்ம ரொம்ப அருகில இருந்து பார்த்தோம் அப்படின்னா தான் அதை வந்து நம்மளால உணர முடியுது.
திருமண தடை நீங்கிறதுக்கும் மனக்குழப்பம் நீங்கிறதுக்கும் இந்த சிவபெருமானை வழிபட்டா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பகுதியில் ஒரு நாள் முகூர்த்த நாளில் கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபது வரைக்கும் கூட கல்யாணம் நடக்குமாம். அதே மாதிரி இங்குள்ள பைரவர் சிலை ரொம்ப சிறப்புங்க. பொதுவாக வாகனத்துக்கு முன்னாடி தான் பைரவர் இருப்பார்.
பின்னாடி இருக்கும். பட் இங்க வந்து.
ஆனால் அந்த வாகனத்தை இங்கே சின்னதாக வச்சுருக்காங்க. அதாவது பைரவர் சிலை குட்டியாக இருக்குது. பைரவர்னா நாயோட சிலை வந்து ரொம்ப சின்னதாக முன்னாடி அருமையாக இருக்குது. கோவிலுக்கு வெளிப்புறம் போகும்போது கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே நவகிரக சந்நிதியும் இருக்கு. அவங்களையும் நல்லபடியா வழிபட்டாச்சு. இப்ப மழை பெய்யும் போது இந்த கோவிலோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.